aaaon look eo o kya o 00 jeidi ndolla xin ea ho okay அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர் திரு சி அன்புமணி அவர்கள் இன்று வேட்பு மனு தாக்கல் செய்திருக்கின்றார் நிச்சயமாக எங்கள் கூட்டணியின் வேட்பாளர் அன்புமணி அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் இந்த தேர்தலில் போட்டி பணத்தை மட்டும் நம்பி இருக்கின்ற ஆளும் கட்சி திமுகவிற்கும் மக்கள் பலம் பாட்டாளிகள் பலம் விவசாயிகள் பலத்தை வைத்திருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வேட்பாளர் அன்புமணிக்கும் பத்து ஆளும் கட்சி அமைச்சர்கள் இங்கேயே தங்கி அவருடைய அதிகாரங்கள் எல்லாம் தவறாக பயன்படுத்தி இப்பொழுதே வாக்காளர்களுக்கு எவ்வளவு பலம் கொடுக்கலாம் எப்படி அவர்களை வாங்கலாம் என்றெல்லாம் சமீபத்தில் நடந்த ஈரோடு இடைத்தேர்தலை போன்று செய்யலாம் என்று எல்லாம் கனவில் இருக்கின்றார்கள் அது விக்கிரவாண்டி தொகுதியில் நடைபெறாது காரணம் இது எங்களுடைய பகுதி எங்களுடைய தொகுதி நாங்கள் பலமாக இருக்கின்ற தொகுதி கடந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் பெண்ணாகரம் பார்முலா இப்பொழுது நீங்கள் பார்க்க இருக்கிறீர்கள் விக்கிரவாண்டி பார்முலா பெண்ணாகரம் பார்முலாவிலே களத்திலே இறங்கி வீடு வீடாக சென்று மக்களிடம் வாக்குகளை சேகரித்து அங்கே இரண்டாவது வந்தாலும் உண்மையான வெற்றி எங்களுக்கு தான் கிடைத்தது அதே போன்று இந்த தேர்தலில் எங்கள் கூட்டணி பலமாக இருக்கின்ற இந்த பகுதி மக்கள் ஒரு மிகப்பெரிய இயக்கத்தில் இருக்கின்றார்கள் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி குலோகாலமாக கொண்டிருக்கின்ற ஆளும் கட்சி இந்த தொகுதியில் ஒரே ஒரு தொழிற்சாலை அதுவும் அந்த கரும்பு தொழிற்சாலை சக்கர ஆலை இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல எழுபத்தி ரெண்டுலேயோ வந்து இன்னைக்கு முன்னூறு பேர் வேலை செய்கிறாங்க இதை தவிர இவ்வளோ அமைச்சர்கள் வந்தார்கள் போனார்கள் இப்ப இருக்கின்றார்கள் தமிழ்நாட்டிலே இந்த தொகுதி மிக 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 பின்தங்கிய ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கிறது இவ்வளவு அமைச்சர்கள் இருந்தும் ஆளுங்கட்சியும் இருந்தும் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேட்கின்றார்கள் நாங்களும் கேட்கிறோம் தேர்தல் நேரத்தில் வரீங்க பத்து அமைச்சர்கள் இப்ப வரீங்கள இவ்வளவு காலமா எங்க போனீங்க தொகுதி மக்களை பாத்தீங்களா தொகுதிக்கு ஏதாவது செஞ்சீங்களா விவசாயிகள் ஏதாவது இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஏதாவது தமிழ்நாட்டிலே அதிக குடிசைகள் உள்ள மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலே அதிக தாஸ்மார் விற்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் கல்வி அறிவு கடைசியில் இருக்கிற மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் தேர்தலுக்கு மட்டும் பத்து அமைச்சர்கள் வந்து உக்காந்துட்டு இருக்கீங்களா ஏன் இந்த மாவட்டத்துக்கு என்ன பண்ணீங்க பக்கத்தில் கள்ளக்குறிச்சியில இப்போ கள்ளச்சாராய சாவு நான்கு பேர் செந்திருக்கிறாங்க இப்போ இன்னும் எவ்வளவு பேர் வரப்போகுதுன்னு தெரியல ஆமா என்ன செய்தி வெளியிட இவங்க சொல்லிட்டானா செய்தி வெளியிட மாட்டாங்க நம்ம கூட கேட்குறோம் அதனால் இதெல்லாம் நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் பரப்புரை சமூக நீதி அடிப்படையில் இந்த தேர்தலை நாங்கள் சந்திக்கின்றோம் சமூக நீதி காத்த மண் இந்த மண் தியாகம் செய்த மண் இந்த மண் இட ரத்தம் சிந்திய மண் இந்த மண் இந்த மண்ணில் இடைக்கின்ற இடைத்தேர்தல் இது அதனால மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் இதுல இவங்க தான் ஆளுங்கட்சி தான் இந்த ஜாதி இந்த மதம் இந்த இனம் இப்படி பிரச்சனை எப்படி மூட்டலாம் திட்டமிட்டு இருக்காங்க எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் பாட்டாளிகள் தான் பாட்டாளிகள் யாரு நெத்தியில வேர்வ வருவாங்க பாட்டாளி அது யார் எந்த ஜாதி எந்த மதம் எந்த இனம் இருந்தாலும் சரி எல்லாம் பாட்டாளிகள் தான் அதனால இது நிச்சயமாக ஆனா சமூக நீதி பேசுவதற்கு திமுகவுக்கு எள்ளளவும் தகுதி கிடையாது தகுதி கிடையாது மேடைக்கு சமூக நீதி வாழ்க்கையே பேசிட்டு கலைஞர் திமுக வேறு ஸ்டாலின் திமுக வேறு ஸ்டாலின் திமுக இப்போ இருக்கின்ற திமுக சமூக நீதிக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது திரு ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கின்ற ஒரு நாலஞ்சு அமைச்சர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் கிடையாது அந்த அமைச்சர்கள் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு நான் சொல்றேன் நான் அவங்க அமைச்சர்கள் நான் பார்க்கல அவங்கள வியாபாரிகள் வணிகர்கள் நான் பார்க்கிறேன் அதுல ஒரு மூன்று வணிகர்கள் இந்த தொகுதியில் பொறுப்பு எடுத்திருக்காங்க இப்போ எதுக்கு கே நேருக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருக்கா எதுக்கு வந்திருக்காரு பொறுப்பு வியாபாரி ஏவா சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு முன்மூடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா இல்ல ஆனா இவங்க எல்லாம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு என்ன எப்படியாவது வாக்காளர் விலை கொடுத்து வாங்கலாம் அதுக்காக தான் இங்க போட்டு இருக்கிறாங்க இதுவே அதிகாரத்தை தவறா பயன்படுத்தி நாங்க புகார் குடுத்துருக்குறோம் டெல்லி குடுத்திருக்கோம் இது கொடுக்குறிருக்கிறோம் அமைச்சர்னு யாரும் உள்ளார விடாதீங்க பொறுப்பெல்லாம் வெளியில கழுவி வச்சுட்டு வாங்க தேர்தல் என்பது சம சமமா இருக்கணும் அது இட ஒதுக்கீடு குடுக்கிறோம் குடுக்கிறோம் குடுக்கறோம் ஆண்டு காலமாக ஏமாற்றிய திமுக ஏமாற்றிய திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் சரியான பாடத்தை போட்டுவார்கள் இந்த தேர்தலில் கொடுக்குறோம் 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 எத்தனை முறை பார்த்தோம் இது ஜாதி பிரச்சனை கிடையாது சமூக நீதி பிரச்சனை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு எவ்வளோ கோரிக்கை இவ்வளோ கேட்டோம் எத்தனையோ போராட்டம் பீகாரில் நடத்தி முடிச்சிட்டாங்க பீகாரில் நடத்தி முடிச்சு இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க அதுதான் உண்மையான சமூக நீதி கர்நாடகால முடிச்சிட்டாங்க ஆந்திராவில் பணி எடுத்துட்டு இருக்காங்க தெலுங்கானா எடுத்துட்டு இருக்கிறாங்க ஒரிசாவில் அறிவிச்சிருக்கிறாங்க இவ்வளவு மாநிலத்தில் பண்றது உங்களால பண்ண முடியாத உங்களுக்கு மனசு கிடையாது ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதி அப்படின்னு என்னன்னு அவர் அக்கறை கிடையாது மனசு கிடையாது அப்படி கொஞ்சம் அப்படி கொஞ்சம் எண்ணம் வந்தாலும் சுத்தி இருக்கிற மூன்று நாலு வியாபாரிகள் வந்து அதை கெடுத்துறாங்க வேண்டாங்க இது பிரச்சனையா எப்படி ஆயிடும் என்ன பிரச்சனையா போகும் இன்னும் இருக்கு களத்துல நீங்க பார்க்க போறீங்க எல்லாம் பாத்துக்குவோம் எப்படி எதிர்கொள்வோம் எங்களுக்கு நல்லா தெரியும் அதனால நாங்க களத்துல நாங்க பாத்துப்போம் நிச்சயமாக இது இந்த தேர்தலில் சி அன்புமணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் மிகப்பெரிய வெற்றியை பெற போறாரு இவங்க ஆளுங்கட்சி நம்பர் ஒன்லி பணத்தை மட்டும்தான் நம்பிட்டு இருக்கிறாங்க நாங்கள் மக்கள் சக்தி மக்களுடைய உணர்வு மக்களுடைய எழுச்சி மக்களுக்கு ஒரு மாற்றம் அந்த ஒரு எண்ணம் இதெல்லாம் வேணும் அதுக்கு அந்த எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது இந்த தொகுதி மீண்டும் சொல்றேன் இந்த விக்கிரவாணி தொகுதி மட்டும் இல்ல இந்த விழுப்புரம் மாவட்டத்தை நாசம் பண்ணி ஒன்னும் இல்லாம ஒண்ணு கடைசி இருக்கு இந்த மாவட்டத்திலே இதுல இங்க ஒரு அமைச்சர் அங்க ஒரு அமைச்சர் இங்க ஒரு அமைச்சர் இப்படி எல்லாம் வந்துட்டு நியமனம் பேருக்கு நியமனம் பண்ணி எதுவும் வளர்ச்சி இல்லாம செஞ்சுட்டு இருக்கிறாங்க அதனால இந்த தேர்தல் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம் எங்கள் கூட்டணி உள்ள தலைவர்கள்லாம் வர வந்து செய்ய மேற்கொள்ள எல்லா தலைவர்களும் எல்லாம் ஒன்னா வர திட்டமிடுக்கிறாங்க அதனால என்ன தேதி என்ன எப்படி செய்ய போறோம்னா உங்களுக்கு நாங்க தெளிவுபடுத்துவோம் அது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு கருத்து ஒண்ணு கிடையாது இன்றைய அரசியல் சூழல் கருதி எங்களுடைய நிர்வாக குழு தைலாபுரம் தோட்டத்துல ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு கூடியது கூடி இந்த முடிவை நிர்வாக குழு எடுத்த முடிவு அமைச்சர்கள் இந்த தொகுதியில் பிரச்சாரம் தேவை பேசு அமைச்சர்கள் அத்தனை பேருமே ஒன்றிய சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்கள் தொடர்ந்து பாமக மேலையும் தொடர்ந்து குற்றச்சாட்டு அதாவது இந்த சமுதாயத்துக்கு பாமக செய்யும் என்று தொடர்ந்து அனைத்து அமைச்சர்களே அவங்க அமைச்சர்கள் இன்னைக்கு சொல்ற அந்த சமுதாயத்தில் அமைச்சர்களா இருக்கிறதே பாமக தான் காரணம் அவங்க அமைச்சர்களா இல்ல அந்த அமைச்சர் பொறுப்பு அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அதனால இந்த கட்சியும் சரி அந்த கட்சியும் ரெண்டு கட்சியிலயும் இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் அதுக்கு காரணமே நாங்க தான் பாமக தான் காரணம் ஆனாலும் திமுக உடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா எப்பயுமே இது போன்ற தேர்தல் வந்ததுன்னா எங்களை வந்து இழிவா பேசுவாங்க சமுதாய ரீதியிலே எங்களை வந்து இழிவுபடுத்துவாங்க அந்த திமுக இருக்கிற வண்டிகளை வச்சு எங்களை தாக்குவாங்க பேசுவாங்க என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க அதை பத்தி நாங்க ஒரு பொருட்டா எடுத்துக்கிறது கிடையாது அது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருட்டா கிடையாது

நாங்க மணிமண்டபம் அது கட்டல அதுவும் அறிவிச்சிருக்கிறாங்க அவ்வளவுதான் ஏன் நம்மளுடைய ஏஜி சம்பத் இருக்கிறாரு அவர் ஏ ஏ கோவிந்தசாமி அவர்களுக்கு வந்து நாங்கள் மணிமண்டபம் கட்டுவோம் எப்படி கட்டுவோம் என்ன கட்டினீங்க இதெல்லாம் அதெல்லாம் இது ஒரு விளம்பர அரசியல் அதெல்லாம் நாங்க வந்து தியாகிகளுக்கு வந்து நாங்க பென்ஷன் கொடுக்கறோம் என்ன பென்ஷன் கொடுத்தீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க மூவாயிரம் ரூபாய் ஒரு தியாகி குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு பெரிய குடும்பமா இருக்கு தெரியுமா ஒரு தியாகி குடும்பத்துல நூறு பேர் இருக்கிறாங்க

அதாவது நாங்க இது அதிகாரத்துல வரல அதிகாரத்துக்கு வராமலேயே நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் நாங்க செய்யறது நாங்க விளம்பரம் படுத்துறது கிடையாது வருஷம் வருஷம் நான் கொஞ்சம் சொல்றேன் உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நாங்க ஒரு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கறோம் நிதி கொடுத்துட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும் இதுதான் சொல்றது ஒன்னு ரெண்டு இன்னும் எவ்வளவு செஞ்சிருக்கிறோம் இருக்கிற தியாகிக்கு வேலை வாய்க்கிறது அது எல்லாம் நிறைய இருக்குது அதனால திருமணம் அதெல்லாம் விட்டுட்டு இது வந்து செஞ்சத சொல்றது வந்து எனக்கு வந்து அது ஒரு என்ன தப்பா நான் எடுத்துக்கிறேன் நானு நாங்க செய்ய எவ்வளவு செய்யறோமோ அது வெளியில சொல்லிக்கிறது கிடையாது எவ்வளவு நாங்க செஞ்சிருக்கிறோம் நாங்க எங்களுக்கு அதிகாரம் இல்லாம நீங்க என்ன செஞ்சீங்க மூவாயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுத்துட்டீங்களா மூவாயிரம் ரூபாய் எத்தனை பேர் பிரிச்சுப்பாங்க பேச வராரு யாரு ஜெகத் ரட்சிகர் அவர் பேச சொல்றாங்க அவர் பேசுகிறாரு அவர் என்ன பண்ணாரு அது கேட்கலாம் எவ்வளோ ஓட்டுன்னு கேட்கலாம் அது அப்புறம் எம்ஆர் கே பேசிட்டாரா இல்லையா ஆஹ் அடுத்த நாளைக்கு பேசப் போறாரு சிஷ்னிங்கர் பேசிட்டாரா ஆ பேசிட்டாரா ஆஹ் அதுக்கு அடுத்து அவர் பேச விட மாட்டார் அவர் அவர் சொன்னாலும் அவர் பேசமாட்டார் அப்படி அவர் டீசென்ட்டாக போயிடுவார் வேற யாரு இருக்கா ஆஹ் இது இதான் இதான் அவரோட இது காட்டிஜியே தான் ஏதாவது ஒரு பிரச்சனை அந்த ஜாதி யாருட்டாங்களோ அந்த ஜாதியை வச்சு தான் அவளை வந்து இடிவுப்படுத்துவான் இதுதான் திமுகவுடைய

யார் யார் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயமோ அவங்கள எந்த நிலையில வீடு இருக்குதா சொந்த வீடு இருக்குதா இல்ல வாடகை வீட்டில் இருக்கிறாங்களா எத்தனை பத்ததாரிகள் இருக்கிறாங்க எவ்வளவு நிலம் வச்சிருக்காங்க இந்த மாதிரி கணக்கெடுப்பு எல்லாம் நடத்தி அவங்க எத்தனை என்ன படிச்சிருக்கிறாங்க எத்தனை பேர் படிக்கல இதெல்லாம் எடுத்து ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் குடும்பங்கள் வந்து மாதம் வருமானம் ஆறாயிரம் ரூபாய்க்கு குறைவா இருக்குன்னு கணக்கெடுப்பு நடத்தி அந்த ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் குடும்பங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கி நிதி கொடுத்து அவளை முன்னேற்றிருக்கிறாரு நிதிஷ்குமார் அதுதான சமூக நீதிமன்றம் அது நீதிமன்றம் தடை கொடுக்கலையே இவங்க நாங்க தந்தை பெரியாருடைய வாரிசு சமூக நீதி எங்கள் மூச்சு உயிர் மூச்சு பேசறது என்ன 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 கொடுக்க வேண்டிய அப்புறம் என்ன நீங்க பேசுறீங்க எங்க நிலைப்பாடுதான் எங்க நிலைப்பாடு நாங்க கூட்டணி போனா நாங்க நிலைப்பாட நாங்க மாத்திக்கிறது திமுக மாதிரி நாங்க மாத்திக்க மாட்டோம் ஒரே தான் இருக்கும் நீட் தேர்வு எங்களை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் இந்தியாவிலே தேவையில்லாத ஒரு தேர்தல் தான் எடுத்துட்டு இருக்கோம் அவங்களுக்கு வேற நிலைப்பாடு இருக்கலாம் எல்லாம் ஒரே கொள்கையில் உள்ள கட்சி தான் கூட்டணி சேரணும் ஒன்னும் கிடையாது தேர்தல் கூட்டணி அது வேற அதனால இன்னைக்கு குளறுபடிகள் பல இருக்கு உச்ச நீதிமன்றமும் அதுக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்க பிரச்சனை எல்லாம் சொல்லிருக்கிறாங்க அதனால நிச்சயமா அது தேவையில்லாத ஒரு தேர்வு சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு நாங்க பாக்குறோம் நாங்க அது நிச்சயமா அது எடுக்க வேண்டும் அது ஒவ்வொரு மாநிலத்துக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டு போங்க இது இன்னொன்னு முக்கியமா நீங்க கேட்க மாட்டீங்களே என்ன கேள்வி நீங்க

அப்புறம் வேற என்னன்னு கண்டுபிடிச்சு சொல்லட்டும் ஏன்னா இதுல வந்து காவல்துறை யாருடைய பொறுப்பு முதலமைச்சருடைய பொறுப்பு ஏன்னா இப்ப சமீபத்தில் நடந்த மரக்காணத்துல நடந்தது மரக்காணத்துல ஒரு சம்பவம் நடந்தது அதுக்கப்புறம் வந்து இடைக்கடை நாடு அங்க காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அங்க இன்னொரு சம்பவம் நடந்தது அல்ல ஒரே நேரத்தில் நடந்தது அப்புறம் நீங்க எதுக்கு நீங்க டாஸ்மாக் சாராயம் விற்கிறீங்க என்ன காரணம் சொல்றாங்க அரசு சாராயம் விற்கலன்னா இது போன்ற கள்ள சாராயம் வந்துரும் வித்துடுவாங்க அதனால கள்ள சாராயம் சாவு வரும் கள்ள சாராயம் சாவை விட நீங்க விற்கிற சாராயத்துல தான் சாவு கோடிக்கணக்கான சாவு கோடிக்கணக்கான குடும்பம் நாசம் ஆயிட்டு அதனால சட்டம் ஒழுங்கு கிடைத்து நீங்க விற்கிற சாராயத்தினால்தான் ஒரு அஞ்சு நாளுக்கு முன்பு திண்டுக்கல் பேருந்து நிலையத்தில் ஒரு பெண் ஒண்ணு பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா ஒருத்தன் குடிச்சிட்டு வந்து கையை புடிச்சு இழுக்கிறான் வரையான்னு கேக்குறான் பட்ட பகல்ல திண்டுக்கல்ல ஒரு பெண்ணு ஒரு குடிய குடிச்சிட்டு வந்த நபர் பார்த்து சுத்தி எல்லாம் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க தமிழ்நாடு தமிழ்நாடு குடியார நாடா மாறிடுச்சு தமிழ்நாடு கஞ்சா நாடா மாறிடுச்சு பஸ் ஸ்டாண்ட்ல டாஸ்மாக குடும்பத்தை சொன்னதுக்கு எனக்கு எதுவும் கிடையாது

there's only one industry in vikarandi, the sugar factory, which was started in 1972, and only 300 people are working there at all. and this is a private industry. the government has not started any initiatives, even though there have been so much of ministers from this district from the beginning, from 1967, so many. People. and they, this, this constituency is just the same. and this is an agrarian constituency based on agriculture and dependent on rain. There is no river, Perennial river or nothing uh, to feed this. So that is the, our priority here. And uh, there is one the scheme called Nandan Kalwai scheme, which has been there for, I don't know, I think 30-40 years. Whichever Chief Minister comes, first thing they will say is, we'll, once we will come, we will have the Nandan Kalwai, Nandan Till date, nothing has happened to Nandan Coming back to this district as per say, Virupuram has got the highest huts in Tamil Nadu. And they have not done anything to it. Virupuram district, Comes the last in literacy rate, the last 10th and 12th exam. This year it was, I think, the second last or third last. May, maybe, but last year, a uh, year before all that, it was the last. And per capita income, you see, Vidupram comes under one of the last three in Tamil Nadu. So, based on all these, there needs to be a package for the northern districts of Tamil Nadu, including Vidupram. But which these people are not doing anything. They see these people as only old banks they don't do anything for the development. they have not done for it, for the development. and uh, during elections, they come, they give uh, money, and then they give these uh, tasmak uh, bottles, and then they win, and then next day, that's that's it. so that's all this has been happening. and uh, our, our concept of uh, uh, special agro-economic zone for virupram district, because it's an agricultural agrarian society based on agriculture, it needs to be there. and we need sipcot industrial estate not on agricultural land. there are fallow lands there in in, in this district and you, you pick it up and then you start agri industries like. and uh, so th though these are some of the things where uh, the government needs to focus on. can we consider this as your promises? You? Yeah, absolutely. this is what we are going to do. we are going to talk to them. during the campaign, this is going to be our campaign. thank you. Thank you.